காம்பு நல்லா இருந்தது. ஒரு காம்பில் எப்படி போனாலும் ரெண்டரை லிட்டரு மூணு லிட்டரு வந்தது. கறந்து பார்த்தோம் நாங்கள். இப்போ பிடிச்சிச்சு. ஒரு லட்சம் சொன்னாங்க, எண்பத்தி ரெண்டாயிரம் கொடுத்து வாங்கினோம்.
நம்பிக்கையோட வாங்கலாம்.
நான் பிஇ மெக்கானிக்கல் படிச்சிருக்கேன்.
மாட்டுக்கார் சொல்லியிருக்காரு பதினெட்டு லிட்டர் கேரண்டி கறக்குன்னு
பார்த்து மடி பார்த்து எல்லாம் தரமாக வாங்கி கொடுத்தாரு.
பத்து மாடு பார்த்து அதில் தான் ஒன்று எடுக்கிற மாதிரி இருக்கு.
ஒரு நாளைக்கு பன்னெண்டு தான் கறக்குன்னு சொல்லியிருந்தாப்புல. ஆனால் பதினெட்டு கறக்குது ஒரு நாளைக்கு. தலையத்து கெடாரி.
வாங்கி கொடுத்துருக்கேன். எந்த தப்பும் இல்லாத மாதிரி வாங்கி கொடுத்துருக்குறேன். ரெண்டு பேருமே படித்த பசங்க. பத்து லிட்டர் கறக்கிற மாடு மூணு லிட்டரு நாலு லிட்டரு கறக்க வைக்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. அதனால வந்து நம்ம கொடுக்குற ஃபீல்டில் பொறுத்து தான் ஆக்கிறத அழிக்கிறதெல்லாம் நம்ம கையில் தான் இருக்குது.
இது எழுபத்தாறாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்து வாங்கி.
எழுபத்தி ஏழு.
தொழிலில் வந்து ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அதான் படித்த இளைஞர்களெல்லாம் இப்படி தான் விவசாயத்தை நோக்கி வராங்க. இவங்கெல்லாம் தான் உதாரணம். இப்போ அதனால் நிம்மதி இந்த வாரம் அளவான வருமானமாக இருந்தாலும் நிம்மதியான வாழ்க்கையை அந்த வாரம் நான் இருப்பேன். இந்த வாரம் அப்படி செலக்டிவான மாடுங்க, எந்த தப்பு இல்லாத மாடுகளாக பார்த்து எடுத்து கொடுத்தோம்.
இப்போ இங்கே வார erodemanikandan ஃபேமஸ்ங்க கொண்டா பார்க்கலாம்ண்ணா.
வணக்கம்ங்க. நம்ம erodemanikandan பேசுகிறோம். எல்லாம் வியாபாரத்தை முடிச்சு இப்போ ஃப்ரீயாக உக்காந்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வாரம் சந்தை நிலவரம் பார்த்தீங்களா சுமார் தான். மாடு நிறையா இருந்துச்சு, நம்ம செலெக்ஷன் கம்மி தான். இன்றைக்கி நம்ம எடுத்ததே மொத்தம் ஏழு மாடு எட்டு மாடாக தான் எடுத்துருக்குறோம். பெருசாக மாடு இல்லை. அதில் போக இன்றைக்கி நம்ம ரெண்டு மூணு கஸ்டமர் மாடு லோ பட்ஜெட்டில் கேட்டாங்க. லோ பட்ஜெட்டில் மாடு இருந்து நல்ல மாடு இல்லை, அதனால நம்ம கஸ்டமர்களை தாட்டி விட்டோம். அப்புறம் போன வாரமெல்லாம் நம்மக்கிட்ட வந்து மாடு எடுத்தவங்க, அந்த பெரிய பெரிய மாடு எடுத்தவங்க வந்து இந்த வாரமும் ஒரு அஞ்சு மாடு எடுத்திருக்காங்க. இடையிலையும் ஃபார்ம்லேயும் கூட்டிகிட்டு போய் வாங்கி கொடுத்துருக்குறேன். அந்த ஃபார்மில் வாங்கி கொடுத்த மாடு எல்லாமே ஈரோடு வந்துச்சு. அடுத்தது இங்கேயும் மாடு எடுத்து கொடுத்தேன். இந்த வாரமே அவங்களே அஞ்சு மாடு எடுத்தாங்க. போன வாரம் ஒரு மூணு மாடு, மொத்தம் ஒரு எட்டு மாடு எடுத்துருக்குறாங்க. இன்னும் அடுத்த வாரம் வராங்க. அது போக வந்து நம்ம நிறைய பேத்துக்கு வாங்கி கொடுத்தோம். மாடு வந்து ஒரு செலக்டிவான மாடுகள் மட்டும்தான் இந்த வாரம் எடுத்திருக்கோம். ஏழு மாடுனாலும் ஏழு மாடு செலக்டிவாக எல்லாம் பெரும் பெருங்கரவ மாடு தான் எடுத்திருக்கோம். கம்மி பட்ஜெட்டில் மாடு கேட்டாங்க. ஆனால் நம்ம எப்பயும் கம்மி பட்ஜெட் மாடு லோ பட்ஜெட் மாடு வாங்கி கொடுப்போம். ஆனால் இந்த வாரம் லோ பட்ஜெட் மாடு பெருசாக சொல்கிற அளவுக்கு மாடுகள் இல்லை.
அப்புறம் ஹெச்எஃப் அது இது நல்லா இருந்துச்சு. என்னோடய டேஸ்ட்டுக்கு தகுந்த மாடு இல்லை. நிறைய மாடு இருந்துச்சு, அந்த நம்ம டேஸ்ட்டுக்கு நம்ம கஸ்டமருக்கு தகுந்த மாடு அவங்களுக்கு தாங்குற மாதிரி மாடுகள் இல்லை. அதனால் நம்ம அதை எதுவும் நம்ம பண்ணி தரல. ஓரளவுக்கு தான் மாடு எடுத்து கொடுத்துருக்குங்க. அது போக இடையில ஃபார்மில் இந்த வாரம் ஒரு ஒரு ஏழு எட்டு மாடு இடையிலே ஃபார்மில் பெரிய பெரிய மாடு எடுத்து கொடுத்து எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு வந்துட்டோம். கஸ்டமரை கூட்டிகிட்டு போய் பெரிய பெரிய மாடு வாங்கி கொடுத்துட்டு வந்துருக்கு.
இன்றைக்கி சந்தை வரத்தே கம்மியாக இருந்த மாதிரி தான் இருந்துச்சு.
ஆமாம், சந்தை வாரத்தை இன்றைக்கி நம்ம ரெண்டு மணிக்கு காலையில் சந்தைக்கு உள்ளுக்கு என்ட்ரி ஆகி மாடு பார்க்க வந்தோம். கஸ்டமர் எல்லாம் போன வாரம் வந்தது, அதுக்கு முந்தின வாரம் வந்து நம்மக்கிட்ட வாங்கிட்டு போன கஸ்டமர் எல்லாம் ரெகுலர் கஸ்டமர் தான் வந்தாங்க. இது புது கஸ்டமர் கம்மி, ரெகுலர் கஸ்டமர் தான். நம்மக்கிட்ட ஆல்ரெடி மாடு வாங்கின கஸ்டமர் தான் இந்த வாரம் எல்லாம் வந்தாங்க. ரொம்ப லாங்கெலாம் இல்லை. இப்போ சமீபத்தில் ஒரு ரெண்டு வாரம் மூணு வாரத்துக்கு முன்னால் வாங்கின கஸ்டமர் தான் எல்லாம் வந்தாங்க வந்தாங்க அப்புறம் எல்லாம் மாடு வா எல்லாம் பார்த்தோம். காலையில் ரெண்டு ரெண்டரைலேருந்து சுற்றினா மாடு வாங்கினதே அஞ்சு மணிக்கு தான் ஃபஸ்ட்டு மாடே வாங்கி கட்டினோம். அது முடியும் மாடே அமையல. எங்கள் திருப்திக்கு இல்லை. நாங்களே பொழுதுனைக்கு நம்ம டீ கடைக்கு ஒரு ரெண்டு மூணு தாட்டி டீ குடிக்க போயிட்டோம். சந்தையை விட்டு போட்டு அந்த அளவுக்கு ஆகி போச்சு, சலுப்பாகி போச்சு. இருந்தாலும் இன்றைக்கி ஆவரேஜ் செலெக்ஷனாக வாங்கி கொடுத்துருக்கேன். எந்த தப்பு இல்லாத மாதிரி வாங்கி கொடுத்துருக்குறேன். இந்த வாரம் நான் நிம்மதியாக இருப்பேன், எந்த தப்பு தகுதி இல்லாமல் நிம்மதியாக இருக்கிற வாரம். அடுத்த வாரம் இந்த அடுத்த வாரத்துக்கு மாடு வாங்குறவங்க இந்த வாரம் ஃபோன் பண்ணாங்க, அது ஃபோனை பேசிக்கிட்டு அடுத்த வாரம் வர கஸ்டமருக்கு நம்ம மாடு வாங்கி கொடுக்கலாம். இந்த வாரம் அப்படி செலக்டிவாக நம்ம மாடுங்க எந்த தப்பு இல்லாத மாடுகளாக பார்த்து எடுத்து கொடுத்தோம். நம்பிக்கையை நம்ம நிம்மதியாக தூங்கலாம்னு வச்சுக்கோங்களேன். நான் தூங்கலாம் நிம்மதியாக. அண்ணா என்னென்னா பால் கறக்க மாட்டேங்குது, பால் மாடு உதைக்குது, பிடிக்குது, தீனி திங்க மாட்டேங்குது, அப்படி இப்படின்னாலாம் இல்லை. தீனி திங்கிறது முன்ன பின்ன ஒரு செட் ஆகிறது முன்ன பின்ன இருக்கும். இன்றைக்கி எந்த ஒரு கம்ப்ளைண்ட் இல்லாத பேர் பார்த்து கஸ்ட கஸ்டமருக்கு தெளிவாக கஸ்டமர் விருப்பத்தின் பேரில் எல்லாம் ரெகுலர் கஸ்டமருக்கு தான் நம்ம எல்லாமே வாங்கி கொடுத்துருக்குறோம். அதனால் ஒன்றும் தப்பு இல்லை. அதனால் நிம்மதி இந்த வாரம் அளவான வருமானமாக இருந்தாலும் நிம்மதியான வாழ்க்கையை அந்த வாரம் நான் இருப்பேன்.
வணக்கங்க.
வணக்கம்.
ஆ, உங்கள் பேருங்க?
இளங்கோ.
இளங்கோ. நம்ம erode karungalpalaiyam மாட்டுச்சந்தையில் இருக்கோம்.
ஆமாம்.
இப்போ நீங்கள் மாடு வாங்க வந்திருக்கீங்களா?
ஆ, மாடு வாங்க வந்திருக்கோம்.
எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க?
கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோளூர் வட்டம்.
இதுக்கு முன்னாடி மாடு வாங்கியிருக்கீங்களா?
ஆ, வாங்கிக்கிறோம். ஒரு பத்து மாடு இருக்குது.
இப்போ எத்தனை மாடு வாங்கியிருக்கீங்க?
ஒரு ரெண்டு மாடு வாங்கிக்கிறோம். இது ரெண்டு.
ரெண்டு மாடு வாங்கியிருக்கீங்க.
ஆமாம், இந்த ஒன்று அந்த மாடு ஒன்று வாங்கிக்கிறோம்.
என்ன மாடுங்க இது?
இது டச்சப் கிராஸு.
H F cross.
Cross.
எத்தனை லிட்டர் பால் கொடுக்குங்க?
ஒரு வேலைக்கு பதினொன்று பன்னெண்டு சொல்லிக்கிறாங்க.
எத்தனாவது ஈத்துங்க?
இது ரெண்டாவது.
ரெண்டாவது ஈத்து.
ஆ, நாலு பல்.
எத்தனை பல்லு? என்ன விலைங்க?
தொண்ணூறு சொல்லி தொண்ணூத்தஞ்சு சொல்லி எழுபத்தி ஏழு
இது வந்து
தொண்ணூற்றி ஏழு சொல்லி எழுபத்தி ஏழு முடிச்சிருக்கீங்க.
முடிச்சிருக்கேன். ஆ, ஆமாம்
இருபதாயிரம் ரூபா கம்மி பண்ணி. திரும்ப போயிட்டு பால் ஏதாவது சேல் பண்ண இருக்கீங்களா? இல்லை
ஆமாம் ஆமாம். பண்ணை தனியாக வந்து வச்சுக்கிறோம், பால் ஸ்டோர் வச்சுக்கிறோம்.
பால் ஸ்டோர் தனியாக வச்சுருக்கீங்க.
ஆ, வச்சுக்கிறோம்.
அங்கெல்லாம் பால் என்ன விலை போயிட்டுருக்குங்க?
பாயிண்ட் பொறுத்து தான்.
பாயிண்ட் பொறுத்து தான் போகிறது.
ஆமாம், பாயிண்ட்டு முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி மூணு, நாற்பது வரைக்கும் பாயிண்ட் வருது.
ஆ, நாற்பது வரைக்கும் போகுதுங்க.
ம், மாடு பொறுத்து.
அதான் என்ன ரக மாடெலாம் வச்சுருக்கீங்கன்னு?
ஜெர்சி ஜெர்சி கிராஸ் வந்து ஒரு ஏழு மாடு இருக்குது. அப்புறம் நாட்டு மாடு ஒரு மூணு மாடு இருக்குது.
ஏன் ரெண்டு பாலையும் மிக்ஸ் பண்ண மாட்டீங்களா? நாட்டு மாட்டு பாலையும் இது எல்லாம் மிக்ஸ் பண்ணதா பாயிண்ட் உங்களுக்கு.
மிஸ் பண்ணி தான் கொடுப்போம். ஆ, மிஸ் பண்ணி தான் கொடுப்போம். ஆமாம்.
யார் வாங்கி கொடுத்தாங்க மாடு?
மணிகண்டன்.
erodemanikandan அவர் வாங்கி தந்திருக்காரு.
ஆமாம்.
இதுக்கு முன்னாடி அவர்கிட்ட வாங்கியிருக்கீங்களா?
ஆ, வாங்கி ரெண்டு மாடு வாங்கிக்கிறோம்.
ஆ,
போன வாரம் வந்தோம், இப்போ இந்த வாரம் வந்து மாடு வாங்கணும்.
ஹெச்எஃப் எடுக்கலான்னு வந்தோம், கிடைக்கல.
இந்த வாரம் மாடு கம்மி தான் கொஞ்சம். ஹெச்எஃப்
ஆமாம் ஆமாம், நீங்கள் மாடு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
டல்லாக தான் இருக்குது,
இன்னும் மாடு சரியாக கிடைக்கல. கிடைச்சா இன்னொரு மாடு பிடிக்கலாம்னு பார்த்தோம், கிடைக்கல.
கிடைக்கல.
ம்
ஹெச்எஃப் அடுத்த வாரம் வர சொல்லியிருக்காப்புல, நல்ல மாடாக பிடிச்சிக்கலான்னு.
அடுத்த வாரம் வர சொல்லியிருக்காங்க. சரி, நம்பி அவர் நம்பி வாங்கலாங்களா?
ஆ வாங்கலாம் வாங்கலாம்.
கேரண்டி இருக்குது.
அதெல்லாம் பார்த்து மடி பார்த்து அதெல்லாம் தரமாக வாங்கி கொடுக்குறாரு. அவர் நம்பி வரலாம். வண்டி ஏற்ற டைமில் கொஞ்சம் மனசு சரியில்லாமல் இருந்தது. இன்னொரு மாடு பிடிச்சி போகலான்னு அதுக்கப்புறம் பார்த்தோம். காம்பு நல்லா இருந்தது. ஒரு காம்பில் எப்படி போனாலும் ரெண்டரை லிட்டரு மூணு லிட்டரு வந்தது. கறந்து பார்த்தோம் நாங்கள். இப்போ பிடிச்சிச்சு. ஒரு லட்சம் சொன்னாங்க, எண்பத்தி ரெண்டாயிரம் கொடுத்து வாங்கினோம்.
உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் வாங்கி கொடுத்துருக்காரு.
ஆமாம் ஆமாம், பிடிச்ச மாதிரி தான் வாங்கி கொடுத்தாரு.
இது erodemanikandan அவர் தான் வாங்கி கொடுத்தாருங்களா?
ஆமாம் ஆமாம், அவர் தான் வந்தாவே அவர்கிட்ட ஃபோன் பண்ணிட்டு தான் அவர் வருவாங்க.
ம்
அவர் நம்ம என்ன எது மாதிரி கேட்குறோமோ அதே மாதிரி மாடு நம்மளுக்கு பிடிச்சி கொடுப்பாரு.
நல்லா தரமான மாடாக தான் இருக்குது.
தரமான மாடு. ஒரு ஒரு காம்புலையும் மூணு லிட்டர் வருது. நாங்கள் கறந்த பாத்திரம் மூணு லிட்டர் வருது. இன்னும் வீட்டுக்கு போய் நாங்கள் சாப்பாடு தீனி கொடுத்துல எக்ஸ்ட்ரா கூட வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. மாடுலாம் அருமையான மாடு. கெடியார் கன்னிக்குட்டி தான்.
சரி சரி.
இன்னும் பதினஞ்சு நாளில் கன்று போடுன்னு சொல்லிக்கிறாங்க.
சென மாடு இன்னும் பதினஞ்சு நாளில் கன்று போடுன்னு சொல்லியிருக்காங்க.
சென மாடு பதினஞ்சு நாளில் கன்று போடுன்னு சொல்லிக்கிறாங்க.
ம் கையை வச்சாக எதுவும் பண்ணாதுங்களா?
அதெல்லாம் எதுவும் பண்ணாது. நல்லா வீட்டில் வளர்த்த மாடு தான். அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை.
ஆ
எப்படி வீடியோ டைட்டில் எப்படி இருக்கு?
நானெல்லாம் கறக்கல, சங்கி போயிடுவேன்.
டைட்டில் எப்படி பால் கறக்கும் படத்தா இல்லைங்க.
ஆ
மோசக்கம்யா
தம்பி கழுப்பா
இந்த மடி செக்கப் பண்ணி பாருண்ணா. இப்போ எங்கள் மாட்டை அதை இப்போ
எதுண்ணா?
பார்த்து தலைவராத.
பார்த்து.
நீ அந்த பக்கம் கற.
வணக்கங்க.
வணக்கங்க.
நம்ம erode karungalpalaiyam மாட்டுச்சந்தையில் இருக்கோம்.
ஆ ஆமாங்கண்ணா.
உங்கள் பேர்?
என் பேர் எழில்ராஜ்ண்ணா.
எழில்.
எழில்ராஜ்.
எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க?
நான் அரியலூர்லேருந்து வரேன்.
இந்த மாடு நீங்கள் வாங்கின மாடுங்களா?
ஆ இது நான் வாங்கின மாடுண்ணா.
என்ன ரக மாடுங்க?
இது ஜெர்சி கிராஸ்ண்ணா. jersey Cross.
Jersey cross. எத்தனை லிட்டர் பால் கொடுக்குங்க?
பதினெட்டு பத்தொம்போது சொல்லியிருக்காங்க.
பதினெட்டு பத்தொம்போது.
ஆ
ஓகே. ஏன்னா மடியும் நல்லா அழகாக இருக்குது. எத்தனாவது ஈத்துங்க?
மூணாவது ஈத்துண்ணா.
மூணாவது ஈத்து. கன்று போட்டுடுச்சிங்களா?
ஆ கன்று போட்டு மூணு நாள் ஆகுதுண்ணா.
கன்று போட்டு மூணு நாள் ஆகுது. என்ன கன்றுங்க?
காளை கன்றுண்ணா.
காளை கன்று தான்.
ஆ
என்ன விலை கொடுத்து வாங்கியிருக்கீங்க?
இது எழுபத்தாறாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்து வாங்கியிருக்கேன்.
எழுபத்தி ஆறாயிரத்தி ஐநூறு. அவங்க என்ன விலை சொன்னாங்க?
ஐநூறுரூவா. அவங்க எண்பத்தஞ்சாயிரம் சொன்னாங்க.
எண்பத்தஞ்சாயிரரூவா சொன்னாங்க. எழுபத்தி ஆறு ஐநூறுக்கு முடிச்சிருக்கீங்க.
எழுபத்தாறு ஐநூறுக்கு மணிகண்டனை முடிச்சு கொடுத்தாரு.
யார் வாங்கி கொடுத்தாங்க?
மணிகண்டனை வாங்கி கொடுத்தாரு. ஈரோடு மணிகண்டன்.
erodemanikandan அவர் வாங்கி தந்தார். எல்லாமே சுழி சுத்தம் எல்லாம் பார்த்து வாங்கி தந்தாருங்க.
ஆ எல்லாம் சுழி சுத்தெல்லாம் பார்த்து தானே கொடுத்தாரு.
சரி, எப்படி வாங்கி தராருங்க அவர்?
ஆ நல்லா வாங்கி தராருண்ணா. ஒரு பத்து மாடு பார்த்து அதில் தான் ஒன்று எடுக்கிற மாரி நல்லா.
உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாங்கி தராருங்களா இல்லை அவருக்கு பிடிச்சதான்னு?
ஆமாம், பிடிச்சி வாங்கி தராரு. நமக்கு பிடிச்சதே பேசி வாங்கி தராருண்ணா.
ஆ எத்தனை பல்லுங்க?
ஆறு பல்லுண்ணா.
இதுக்கு முன்னாடி மாடு வச்சுருக்கீங்களா?
ஆ வச்சுருந்தாங்கண்ணா. இப்போ நான் காலேஜ் முடிச்சதுனால இப்போ திருப்பி வாங்குறேண்ணா நாலு மாடு.
இப்போ நீங்கள் காலேஜ் என்ன முடிச்சிருக்கீங்க?
நான் பிஇ மெக்கானிக்கல் படிச்சிருக்கேண்ணா.
பிஇ மெக்கானிக்கல் முடிச்சிருக்கீங்க.
ஆமாம்.
இப்போ வேறு வேலை பார்த்துக்கிட்டு இதை பண்ணுறீங்களா இல்லை பார்ட் டைமாக இதை பார்க்கலான்னு?
இல்லை, இது வீட்டுக்கு வாங்கி கொடுக்குறேன்.
வீட்டுக்காக வாங்கி தரீங்க.
வாங்கி தரேன்.
ஸோ யார் பார்த்துக்கிறாங்க?
அப்பா பார்த்துக்கிறாரு.
அப்பா பார்த்துக்குவார். ஆல்ரெடி மாடு இருக்குது வீட்டில்.
மாடு இருக்குது.
எத்தனை மாடு இருக்குங்க?
மூணு இருந்ததுண்ணா.
மூணு மாடு இருக்குது.
மூணு மாடு.
சரி, இது நாலாவது மாடு.
ஆ இது நாலாவது மாடு.
ஸோ சொசைட்டிக்கு பால் இது பண்ணுறீங்களா?
சொசைட்டி தான்.
சொசைட்டிக்கு தான்.
சொசைட்டி
இல்லை படித்த இளைஞர்களெல்லாம் இந்த மாதிரி மாடு வாங்குறது, விவசாயம் இந்த இதுக்கு வரது ரொம்ப நல்ல விஷயம்.
ஆமாம் ஆமாம்.
ஆல்ரெடி வேலை பார்த்துட்ருக்கீங்களா?
இல்லை, நான் இப்போ தான் இன்டர்ன்ஷிப் போயிட்டுருக்கேன்.
ஆ சரிங்க, ஓகே.
அதில் வரதை வச்சு.
சரிங்க, நன்றிங்க.
ஓகே.
வணக்கமுங்க, நாம் erodemanikandan பேசுகிறோம். இப்போ வந்து இவர் அரியலூர் செந்துறையிலேருந்து வந்து வந்திருக்காங்க. இப்போ இவங்களுக்கு வந்து எழுபத்தி ஆறு ரூபாய்க்கு இந்த மாடு எடுத்து கொடுத்துருக்குறோம். இது விலை சொன்னதெல்லாம் எண்பத்தஞ்சுக்கு மேலேங்க. அந்த அந்த காலக்கண்ணு நல்ல மடிச்சட்டு, அதாவது ஊர்க்காட்டு மாடு, மேய்ச்சலுக்கு தகுந்த மாடு. அவங்க அரியலூர் சைடு வந்து பார்த்தீங்கன்னா மேக்சிமம் அந்த முந்திரி முந்திரி தோப்பு தான் நிறையா இருக்கும். அங்கே அந்த தோப்புக்குள்ளே மேய்க்கிறதுக்கு இதாட்ட மாடு கால் மேய்ச்சல் மாடுகளுக்கு அண்ணாங்கால் போட்டு முடுக்கி விட்டா அதுக்கு வாட்டுக்கு போட்டாரு காட்டுக்குள்ளே மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கும். அவங்களுக்கு ஏரியாவுக்கு தகுந்த மாரி நம்ம இந்த மாடு எடுத்து கொடுத்துருக்குறோம். பையன் வந்து ஹெச்எஃப் தான் கேட்டார். ஹெச்எஃப் அவங்களுக்கு செட் ஆகாது. அது இல்லாமல் அங்கே முந்திரி தோட்டத்தில் போகாமல் அந்த முந்திரி பாலெல்லாம் பட்டுச்சுன்னா மாட்டுக்கு இன்ஃபெக்ஷன் ஆகும். அதான் அந்த மாடு தாங்காதுன்னு சொல்லிட்டு நம்ம இந்த மாடு எடுத்து கொடுத்துருக்கோம். இது பதினெட்டு லிட்டரு கேரண்டியாக கறக்குது மாட்டுக்கார் சொல்லியிருக்காரு. பதினெட்டு லிட்டரு கேரண்டி கறக்குன்னு. அவங்க கிளைமேட்டுக்கு ரெண்டு லிட்டரு சேர்த்தியும் கறக்கலாம், கம்மியும் கறக்கலாம். கேரண்டியாக ஒரு பதினஞ்சு லிட்டரு கறக்கும் இந்த மாடு. கண்ணு விட்டு விட்டு தனியாக எங்கேயும் நிற்காது, அதனால ஆடிக்கிட்டு இருக்குது.
நீங்கள் ஏதாவது சந்தேகம் இருந்தாவே கேட்டுக்கலாம்.
என்னய்யா அப்புறம் என்ன என்ன சொன்னீங்க? அதை ஏற்கனவே ஆல்ரெடி பேசியாச்சு. விடுங்க.
எடுத்துக்கலாம். இப்போ தம்பிக்கிட்ட என்ன பத்து லிட்டரு கறக்கும் தான் தம்பின்னு சொன்னால் அவன் பிடிச்சிட்டு தான் போக போகிறான். நான் உண்மையை சொன்னால் நம்ம
இல்லை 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 இல்லை, நீங்கள் உண்மையை சொன்ன வரையும் அது ஒரு சந்தோஷம் தான்.
ஆ
இப்போ அவனுக்கு என்னென்ன ஒரே ஒரு ஃபீலு, நீங்கள் பத்து பத்து இருபது நாள் அவனுக்கு சந்தோஷமாக இருந்திருக்கும்.
தம்பி பத்து பத்து இருபது சொல்லிட்டேன், அங்கே போய் கம்மியாக கறந்தா இந்த ஆள் போ சொல்லி நம்மக்கிட்ட ஏமாற்றி கொடுத்துட்டான்னு.
அந்த மாதிரி மாடு தான் கேட்குறான். இல்லை இல்லை இல்லை, அடுத்த டைம் வரக்குள்ள அந்த மாதிரி மாடு தான் வேணுங்கிறான்.
அதுக்கு மேலேயே உனக்கு கறக்க வேறு வாங்கி நீ இதை நல்லா தீனி போடு, பத்து பத்து உனக்கு தாராளமாக கறக்கும்.
இல்லை இல்லை, அடுத்த டைம் வரக்குள்ள அதுக்கு தான் சொல்கிறேன்.
இப்போ இதே நான் கறந்தாலும் கறக்கும், நான் அதை சொல்லலை. கண்ணு போட்டு ரெண்டு மூணு நாள் ஆகுது, ஒரு பத்து நாளுக்குள்ளே ஆகுதுன்னு வச்சுக்கோங்க.
ம்
இதே கறக்கும், நல்லா பாங்கு பார்த்தா கறக்கும். முப்பது ஒரு நேரத்துக்கு பத்து பன்னெண்டு லிட்டரு கறக்கிற மாட்டை எட்டு லிட்டரு கறக்கிற மாட்டை பத்து பன்னெண்டு லிட்டரு கறக்க வைக்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. பத்து லிட்டரு கறக்கிற மாட்டை மூணு லிட்டரு நாலு லிட்டரு கறக்க வைக்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. அதனால வந்து நம்ம கொடுக்குற ஃபீல்டில் பொறுத்து தான் ஆக்கிறத அழிக்கிறதெல்லாம் நம்ம கையில் தான் இருக்குது.
சரிங்க சரிங்க ஐயா.
அதனால வந்து இதுதான் இல்லை. இப்போ அந்த மாடு இருக்குது, அந்த மாடு இருக்குது, அது வந்து ஹெச்எஃப். இது எப்படி பார்த்தாலும் ஒரு நாளைக்கு இருபது இருபத்தஞ்செல்லாம் அசால்ட்டாக கறக்கும். இந்த மாட்டை கொண்டு போய் நாலு லிட்டரு மூணு லிட்டரு கறக்க வைக்கிற ஆளுகளும் இருக்கிறாங்க. நல்ல இருபத்தஞ்சி முப்பது லிட்டரு கறக்க வைக்கிற ஆளுகளும் இருக்காங்க. அந்த அளவுக்கு ஃபீடு கொடுத்து அவங்களுக்கு அந்த அனுபவத்தில் அவங்க கரெக்டாக பண்ணுவாங்க. அந்த ஆளுகளும் இருக்காங்க. அதனால் வந்து எதுவுமே அவங்கவுங்க கையில் தான் இருக்குது. இப்போ அவங்கெல்லாம் போன வாரம் நாலு மாடு எடுத்தாங்க, இப்போ இந்த வாரம் அஞ்சு மாடு எடுத்திருக்காங்க. இன்னும் வாரம் வாரம் வந்து எடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. நம்மக்கிட்ட இருக்க வராங்க, பெரிய பண்ணையாக வைக்கிறாங்க. வாரம் வாரம் ரெண்டு மூணு நாலுன்னு எடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இப்போ நம்மக்கிட்டே இப்போ ஒம்பது மாடு எடுத்திருக்காங்க இந்த ரெண்டு நாளில். அதான்டா முன்ன பின்ன இருக்கும், எல்லாமே அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும்.
சரிங்க ஐயா.
பத்து நான் இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, நான் ஒரு நாளைக்கு இருபது கறக்கும் பத்து பத்து கறக்குன்னு சொல்லி ஒரு ஆசைக்கு பிடிச்சி கொடுத்தா நீங்கள் சந்தோஷத்தில் போய் அங்கே போய் குண்டா வச்சு பால் கறக்க மேலே கம்மியாக ரெண்டு நாள் கழித்து கம்மியாக தான்.
பத்து குறைஞ்சபட்சம் பத்து கறக்கிற பாருங்கன்னு சொல்கிறாப்புல.
இன்றைக்கி போனால் இன்னும் ரெண்டு நாளைக்கு பால் கம்மியாக தான் வரும். இந்த ரெண்டு நாளைக்கு பால் கம்மியாக தான் வரும். ரெண்டு நாள் ரெண்டு நாள் கழிச்சா பால் திரும்பும். அப்போ வந்து எட்டு ஒம்பது அப்படி முன்ன பின்ன வரும். ஐயோ பத்து சொன்னாங்களே எட்டு தான் வருது எட்டரை தான் வருதுன்னு கவலைப்பட்டு ஒரு பிரயோஜனம் இல்லை.
சரிங்க சரிங்க. நம்ம
அதாவது நான் பொருளுக்கு தகுந்த தான் க விலை மாடு.
சரிங்க.
சும்மா நான் சொன்னேன், உங்கள் அரியலூருக்கு நீங்கள் ஹெச்எப் கேட்டிங்கன்னா வாங்கி கொடுக்குற ஒரு பெரிய தப்பு கிடையாது.
இல்லை ஹெச்எப் கிராஸாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படிங்கிறாப்புல தம்பி.
அதுதான் சொல்கிறேன், வாங்கி கொடுக்குறது தப்பு இல்லை.
ஹெச்எப் கிராஸாக இருந்தாலும் பரவாயில்ல,
அங்கே கிளைமேட்டு வேறு, அங்கே எல்லாம் பார்த்துக்கிறேன்னா மாடு தாங்கணுமில்ல.
இல்லை பார்த்துக்கிறேங்கிறாப்புல அவரு.
யாரோ இந்த நம்ம நம்ம பையன் சொன்னானே எல்லா மாட்டுக்கும் ஃபேன் போட்டிருக்கேன்னு. ஃபேன் போட்டால் போதுமா? நான் நான் நம்மளும் வீட்டுக்குள்ள உட்காந்து ஃபேன் போட்டு தான் இருக்கோம். இருந்தாலும் புசு புசுன்னு உப்புசம் வருது இல்லை. அதுதான் ஃபேனு போட்டால் பத்தாது, பாங்கு பாங்கு பராமரிப்பில் தான் இருக்குது.
சரிங்க ஐயா.
இது கறக்கும் போது பதினெட்டு லிட்டர் கேரண்டி சொல்லியிருக்காரு மாட்டுக்காரரு. பதினெட்டு வந்து வந்தாலும் சந்தோஷம், இல்லை பதினாறு பதினேழு வந்தாலும் சந்தோஷம். அது அந்த பால் வந்தால் போதும் நமக்கு.
சரிங்க
அது நல்லபடியாக மாடு இலைக்க விடாமல் நல்லபடியாக தீவனம் கொடுத்து வைங்க. இதை சக்ஸஸாக கறங்க, அடுத்த தாட்டி பார்த்துக்கலாம்.
சரிங்க. ரொம்ப நன்றி.
இந்த நம்ம இந்த தம்பியாட்டம் தான் இவரும் புதுசாக மாடு வளர்த்துறவர். ஆல்ரெடி ரெண்டு வாங்கிட்டு போயிருக்கிறாரு, இந்த வாரம் ரெண்டு வாங்கியிருக்கிறாரு. நம்ம இவர் போன தாட்டி பார்த்தீங்களா வலுக்கட்டாயமாக நான் என்னோடய புடிவாரத்தில் ஒரு ரெண்டு பல் கிடாரி ஒன்று வாங்கி கொடுத்தோம். பையனுக்கு விருப்பமே இல்லை, ஆனால் வாங்கி கொடுத்தா நல்லா பேரை காப்பாற்றிருச்சு அந்த மாடு. அதாவது இந்த தம்பியும் நேரம் பத்து பத்து தான் எனக்கு கறக்கணும்னு ஒரே புடிவாதமாக நிற்கிறாரு. செந்தில் ஆட்டம் ஒரே புடிவாதம் பண்ணிக்கிட்டு நிற்கிறாரு. இந்த மாடு நம்ம சொல்லி கொடுத்துருக்கோம், ஓரளவு கறக்கும். ஆவரேஜ் பதினஞ்சு பதினெட்டு முன்ன பின்ன கறக்கும். மாட்டுக்காரர் பதினெட்டு கேரண்டி சொல்லியிருக்காரு. ஒரு பாஞ்சு டு பதினெட்டு கறக்கும். தம்பிக்கு வந்து ஆசை, நீங்கள் பத்து சொல்லலை, பத்து சொன்னீங்கன்னா எனக்கு சந்தோஷமாக இருந்திருக்குன்னு சொல்கிறாரு. அதனால் நாம் இருக்கிற விஷயத்தை சொல்லிட்டா அடுத்தாட்டி பத்து பத்துங்க இருபது இருபதுங்க இருபத்தஞ்சு கறக்கிற மாடு கூட தம்பிக்கு வாங்கி கொடுக்கலாம்.
இல்லை, எனக்கே பன்னெண்டு தான்
அடுத்த வாரம் வருவார், தம்பி அனுபவத்தை கேட்டுக்கு.
எனக்கே பன்னெண்டு தான் சொன்னாப்புல. ஆனால் பதினெட்டு கறக்குது அந்த தலை தலையீத்து மாடு.
தலையீத்து மா தலையீத்து ரெண்டு பல்லு கிடாரி ஒன்று வாங்கி கொடுத்தோம்.
நம்பிக்கையோட பன்னெண்டு மட்டும்தான் சொல்லியிருந்தால, ஒரு நாளைக்கு பன்னெண்டு தான் கறக்குன்னு சொல்லியிருந்தாப்புல. ஆனால் பதினெட்டு கறக்குது ஒரு நாளைக்கு தலையீத்து கெடாரி. நம்பிக்கையோட வாங்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. அதால தான் நான் ஆ ஆனால் எதை கம்மியாக
ஒன்று ரெண்டு முன்ன பின்ன வரும், ஒன்று ரெண்டு நல்லா வரும். எல்லாமே நாம் கரெக்டாக சொல்ல முடியாது. பராமரிப்பு பொறுத்தா எதுவுமே. அவங்கவுங்க பையன் நல்லா பராமரிப்பாக பார்க்குறதுனால நல்லா வருது. அதாட்டம் எல்லாருமே பார்த்தா கரெக்ட்.
கம்மியாக சொல்லி அதிகமாக வருது. எனக்கு சந்தோஷமாக தான் இருக்குது. அதால் தான் இந்த வாரமும் நான் வந்திருக்கேன். போன வாரம்லாம் அதுக்கு முந்தின வாரம் வந்திருந்தேன்.
இப்போ இந்த வாரம் தம்பி ஹெச்எப் மாடு தான் வேணும்னு ஒரே குறியாக இருந்தாலும் நான் அமையல. அப்போ ஒரு கிராஸ் மாடு சென மாடு வாங்கி கொடுத்துருக்குறோம். அப்புறம் இடையில தம்பி வந்தாருன்னா நல்ல மாடாக வாங்கி கொடுத்தாரு.
நெக்ஸ்ட்டு ஒரு டூ மந்த் கழிச்சு வரலான்னு இருக்கேன்.
ரெண்டு பேருமே படித்த பசங்க. தொழிலில் வந்து ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அதான் படித்த இளைஞர்கள்லாம் இப்படி தான் விவசாயத்தை நோக்கி வராங்க. இவங்கெல்லாம் தான் உதாரணம். இப்போ பெரிய ஐடியில் வேலை செஞ்சு கவர்மெண்ட் ஸ்டாஃபில் ஒரு வருமானம் சம்பாரித்து யாரும் மாடு வாங்கல. பசங்க படித்த பசங்க படித்த வேலையை அடுத்த வேலைக்கு போகாமல் சுய தொழிலாக செய்கிற பசங்க.
முப்பதாயிரரூவா சம்பளம் வாங்கியிருந்தேன் நான் படித்தேன்.
எவ்வளோப்பா?
முப்பதாயிரரூவா வாங்கியிருந்தேன் மந்த்து.
முப்பதாயிரம் வாங்கிட்டு இருந்த பையன்.
அந்த வேலையை விட்டுட்டு
ஆனால் வயசு சின்ன பையன்தான். ஆனால் அவனுக்கு அது பிடிக்கல. இவன் வயசுக்கு இன்னும் நான் பத்து இருபது வருஷம் வேலை செஞ்சு போட்டு ரிட்டையர்ட் ஆகிற வயசுக்கு மாட்டை வச்சு வளர்த்தலாம்.
ம்
இப்போயும் அதை பண்ணணும்னு பையனுக்கு ஆசையினால பையன் இறங்கி செய்கிறான்.
இப்போவே
அதுதான் பசங்கள்லாம் அப்படி தான் முன்னேறணும், அப்படி தான் விவசாயம் பண்ணணும், நாடு செழிக்கும்.
நன்றி.
நன்றி.
ஆ நன்றிங்க.
வணக்கமுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மில்கிங் மிஷின் எல்லாம் நம்மளே பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நம்ம அஞ்சு லிட்டரு அஞ்சு மாடு கறக்கிற மிஷின்ல இருந்து பத்து மாடு கறக்கிற மிஷின்ல இருந்து இருபதுக்கு மாட்டுக்கு மேலே கறக்கிற மிஷின்ல இருந்து இருக்குது. பல்செட்டர் டைப் தான் நம்மளது எல்லாமே. ஜென்ரேட்டர், யூபிஎஸ் எல்லாமே யூஸ் பண்ற மாதிரி இருக்கு. தேவைப்படுறவங்க நம்ம கான்டாக்ட் பண்ணுங்க. நம்மள மேனுஃபேக்சரிங் பண்றோம். இந்த மிஷின் தேவைப்படுறவங்க நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்க. சாப் கட்டர் எது வேணாலும் சொல்லுங்க, நம்ம பண்ணி தரலாம்.